TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாக்கா யாருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது கடைசி சொல்லியிருந்தேன். சரி, நாம நினைக்கிற மாதிரி டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ பிஜேபிக்கோ அப்படிலாம் கிடையாது. ஸோ இரண்டாம் நிலை கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், பாமக, நாம் தமிழர், தேமுதிக இந்த மாதிரி கட்சிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பாதிப்பாக இருக்கும். என்னன்ற விஷயம் தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆக்கமும் ஊக்கமும் தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது வந்து பாதிப்பு வந்து முத முத அதிகமாக பாதிப்பு யாருக்கு அப்படின்னாக்கா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் சொல்லுவேன். ஏன்னாக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எப்படி நடத்துறாங்கன்னு தெரியும். அது வந்து ஒரு ஜாதி கட்சி தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த சமுதாயத்தை சார்ந்த கட்சி ஓட்டுகள் வந்து அதை நம்பி தான் டிஎம்கே வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு ஸோ அந்த சமுதாயத்தில் இருக்கிற ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான ரசிகர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்கிறாங்க. எல்லா சமுதாயத்திலையும் ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் வெறி பிடித்த ரசிகர்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் மேல வந்து ஒரு பெரிய அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன். ஸோ அவர் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அரசியல் வந்து போகணுன்னாக்கா அவங்க வந்து அவங்களோட ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக வராது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் பசங்க அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதாவது ஓட்டு உரிமை கொண்ட ஆள், அதாவது 18லேருந்து 25 வயசுக்குள்ள இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேலை செய்வாங்கன்னு தெரியும். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஊர்ல வந்து ஏன்னா ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனைனாக்கா இறங்கி வந்து வேலை செய்யற ஆள்கள் பொதுவாக எல்லாருமே அந்த ஏஜ்ல இருக்கிற எல்லாருமே. ஸோ அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க அந்த விஜய் மேல இருக்கிற அன்பால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டை வந்து எப்படியாவது கேட்டு வாங்குவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% ஓட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு தான் போகும். ஸோ இது அதாவது அவர்கிட்ட இருந்து ஏற்கனவே நம்ம திருமாவளவன் அவர்களுடைய வச்சிருந்த ஓட்டை தான் நான் சொல்றேன். ஸோ ஆல்ரெடி இந்த பக்கம் போயிட்டாங்க. ஸோ மீதி 20 ஓட்டு சதவீதம் தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே கூட்டணியில நிலைச்சிருக்கலாம். ஸோ அது டிஎம்கே கூட்டணியில அந்த 20% ஓட்டை வச்சுட்டு போகும்போது அடுத்த கூட்டணியில வந்து கண்டிப்பா இவர் வந்து இடம் கிடைக்காத சமயத்துல திரும்பி வந்து ஒரு விஜய் கூட தான் கூட்டணி வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னாக்கா ஏற்கனவே விஜயகாந்த் வந்து அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு இதே மாதிரி தான் ஓட்டை வந்து பிரிச்சாரு, சில சமுதாயத்தை ஓட்டெல்லாம் பிரிச்சாரு. ஸோ அந்த டைம்ல வந்து வேற வழி இல்லாம 2016 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் கூட கூட்டணி, விஜயகாந்த் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி சில பேர் போனாங்க. திருமாவளவன் அவர்கள், வைகோ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி சில கட்சியெல்லாம் போயிட்டு கூட்டணி வச்சுது. ஸோ போயிட்டு அழிச்சிட்டு வந்துச்சு. அதோட விஜயகாந்த் கட்சி பண்ணதுதான் படுத்ததுதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க வேலையை வந்து பார்க்க போயிட்டாங்க. தேமுதிக கட்சியை வந்து படுத்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுல இருந்து தேமுதிகவுக்கு பெரும் அடியாக தான் ஏற்பட்டுச்சு. அதுல இருந்து கட்சியை வந்து வளர்க்க முடியல, வர முடியல. ஒருவேளை விஜய் அவருடைய கட்சியை வந்து உடைக்கிறதுக்காக கூட கட்சியை வந்து பெருசாகக்கூடாது, வளர விடக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல கூட இது மாதிரி செயல்கள் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறது நான் சொல்றதை விட இதுதான் நடக்கணுன்றது நான் சொல்லல. ஸோ அதே மாதிரி இந்த விஷயம் நடக்குது. ஸோ அடுத்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டுகள். ஸோ அந்த ஓட்டும் வந்து கிட்டத்தட்ட விஜய் ரசிகர்கள் வந்து அதிகமாகவே இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இதுவும் வந்து வீட்டுக்கு இன்னும் பெண் ரசிகர்கள்லாம் அதிகமாக இருப்பாங்க, விஜய் ரசிகர்கள் எல்லா தொகுதி எல்லா இதுலையும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து தமிழ்நாடோட அரசியலே வந்து அந்த சிறுபான்மையினரோட ஓட்டு நம்பி தான் இருக்கு. இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும் ஒரு விஷயத்த நடக்கும். ஸோ அந்த சிறுபான்மையினரோட ஓட்டை வந்து வாங்குறதுக்கு பெரும் போட்டி இருக்கு. அது யார் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் இருக்கும், தேமுதிகவுக்கு இருக்கும். ஸோ எல்லா கட்சியும் பண்ணும்போது அதுல கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை வந்து நம்ம டிவிகே விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா வாங்கிடுவார். ஸோ அப்படி வாங்கும்போது மேற்கொண்டு ஒரு கட்சியை வளர்க்க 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 இருக்கிற ஓட்டும் அடுத்த சட்டமன்ற தொகுதியிலே அந்த இருக்கிற ஓட்டெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் கட்சி தான் போகும், நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் கட்சிக்கு தான் போகும். ஸோ அப்படி போகும்போது இந்த கட்சி வளர வளர நம்ம டிவிகே வளர வளர இந்த கட்சியெல்லாம் கண்டிப்பாக காணாமல் போக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதை தான் நான் சொல்லணும்னு பார்த்தேன். ஸோ ஒருவேளை நான் சொல்ற மாதிரி அண்ணன் அழிக்கிறதுக்கு ஸோ ஸ்லீப்பர் செல்ஸ் வச்சு சில விஷயங்கள் பண்ணால் ஸோ அதுமாதிரி நடக்காது. அண்ணன் வந்து தெளிவாக இருப்பார், சில விஷயங்கள்லாம் பண்ணுவாருன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். மேற்கொண்டு இந்த சட்டமன்ற தேர்தல் எப்படி நடக்கும்ன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.